நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அரூர் அரிமா சங்கம் மற்றும் கவன் மருத்துவமனை இணைந்து நடத்தும் மாபெரும் இலவச பொது மருத்துவ முகாம் வருகின்ற இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மதியம் ஒரு மணி வரை கவன் மருத்துவமனையில் மாபெரும் இலவச பொது மருத்துவ முகாம் மிகச் சிறப்பான முறையில் சிறந்த மருத்துவ குழுவினர்களை கொண்டு முழு பரிசோதனை செய்ய உள்ளார்கள். அது சமயம் அரூர் மற்றும் சுற்றியுள்ள கிராம பொதுமக்கள் இந்த அரிய வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ள வேண்டுகிறோம். இங்கு பெண்களுக்கான மார்பக புற்றுநோய் மற்றும் கருப்பை வாய் புற்றுநோய் கண்டறிதல், இருதய நோய் சிறப்பு மருத்துவர், இரைப்பை குடல் மற்றும் கல்லீரல் அறுவை சிகிச்சை நிபுணர், மூட்டு மற்றும் இடுப்பு மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர், கண் அறுவை சிகிச்சை நிபுணர், நீரிழிவு நோய் மற்றும் இருதய நல சிறப்பு மருத்துவர், மகளிர் மற்றும் மகப்பேறு மருத்துவர், தோள்பட்டை மற்றும் மூட்டு சவ்வு நிபுணர், ஆயுர்வேதா மருத்துவர், பதற்றம், தூக்கமின்மை மற்றும் மனநல சிகிச்சை, உலகத்தரம் வாய்ந்த இரத்த பரிசோதனை நிலையம் என அனைத்து விதமான உடல் மற்றும் மன ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வினை வழங்குவதற்காக சிறந்த மருத்துவ குழுவினர்களை கொண்ட முகாம் நடைபெறவுள்ளது. இந்த மாபெரும் இலவச பொது மருத்துவ முகாமிற்கு வரும் நோயாளிகள் பரிசோதனைக்கு பின் மேல் சிகிச்சை பெற முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் இலவசமாக சிகிச்சை பெற்றுக் கொள்ளலாம். மேலும் முகாமில் பங்கு பெறுவோருக்கு அரூர் பேருந்து நிலையத்தின் அருகே அரிமா சங்கம் மற்றும் கவன் மருத்துவமனை சார்பில் இலவச வாகன வசதி ஏற்பாடு.